அப்ப சில ஜெபங்கள் தாமதமாகறதுக்கான காரணம் என்ன? நிறைய பேர் நான் பாவம் நான் பாவம் செஞ்சிட்டேன், அதனால ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டாரு. ஒரு அடுத்தது, நான் ஆண்டவருக்கு சித்தமில்லாத ஜெபத்தை ஜெபிச்சிட்டேன், அதனால தான் எனக்கு கிடைக்கல. முதல்ல இந்த மாதிரியான கில்ட்டினஸ், அதாவது இந்த மாதிரியான சுய பரிதாபம் அல்லது இந்த மாதிரி குற்றப்பழி உணர்வுகளுக்கு நம்ம போய்விடக்கூடாது. நம்ம தெரிஞ்சோ அல்லது தெரியாமலேயோ பலவீனத்தில் ஒரு பாவத்தில் விழுந்தாலும் தேவன் அந்த பாவத்தினால அல்லது நீங்க பாவம் செஞ்சதுனால உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒன்னு எடுத்து மறைச்சு வைக்க போறது கிடையாது. அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா அவர் கூரையை பிச்சு கொண்டு கொடுப்பாரு. ஆமென். அவர் உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நீங்க பக்கத்துல இருந்தா கூட உங்களுக்கு அவர் கொடுக்க மாட்டார். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அநேகருடைய வாழ்க்கையில பிரச்சனை என்னன்னு சொன்னா, தாமதமா வந்த உடனே முதல்ல நம்ம பாவம் செஞ்சிட்டோம், அல்லது தேவனுக்கிட்ட நம்ம ஏதோ வந்து தொடர்பு இல்லாம இருந்துட்டோம். அதாவது அதெல்லாம் இருந்தா ஒரு வேளை ஜெபம் கிடைக்காம இருக்கலாம், அது உண்மைதான். ஆனா நீங்க நல்ல தேவனோட ஒரு ஐக்கியமா இருந்து நல்ல ஜெபிக்கிறவங்களா உண்மையவே கர்த்தருடைய மேல நீங்க வைராக்கியமே வாஞ்சியா இருக்கிற ஒருத்தவங்களுக்கு ஜெபம் கேட்கப்படாம இருப்பதற்கான காரணம் என்ன? முதல்ல நம்முடைய ஜெபம் தாமதமாகறதுக்கான காரணம், நீங்களும் நானும் எதிர்பார்த்ததை விட மேலானதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதற்காக உங்களை காத்திருக்கும்படிக்கு செய்கிறார். இது புரிஞ்சவங்க நல்லா கை தட்டுங்களேன். நீங்க கேட்கறது ஒரு ரூபாய், ஆண்டவர் கொடுக்க போறது உங்களுக்கு பல ஒரு ரூபாய். அப்ப நீங்க ஒரு ரூபாய்க்கான ஆயத்தத்தோடு ஆண்டவர்கிட்ட போய்க்கிறீங்க, ஆண்டவர் பல ரூபாய்க்கான ஆயத்தத்தை உங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு பெரிதா கொடுக்க போகிறார், மேலானதா கொடுக்க போகிறார். அதற்காக சில நேரத்தை நீங்க காத்துக்கொண்டு இருக்கணும். ரெண்டாவது, நம்முடைய ஜெபம் தாமதமாகும் போது என்ன தெரியுமாகும்? ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய விசுவாசத்தை அவர் அதிகப்படுத்துகிறார். விசுவாசத்துல நம்ம வல்லவர்களாய் மாறும்படிக்கு செய்கிறார். நம்ம விசுவாசத்துல ஊன்ற கட்டுகிறார். விசுவாசத்துல விசுவாசத்துல எழும்படிக்கு செய்கிறார். அதனால சில நேரங்களில் ஒரு தாமதம் நம்முடைய வாழ்க்கையில வரத்தான் வேணும். ரெண்டாவது, ஜெபத்திற்கான தாமதம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக, உங்களையும் என்னையும் பாதுகாப்புவதற்காக அந்த தாமதத்தை வச்சிருக்கிறார். ஏன் தெரியுங்களா? ஜெபத்தை கொடுத்த உடனே நீங்க வாங்கின மறுநாள் எங்கேயோ போயிடுவோம். அதனால போய் செய்யக்கூடாத இடத்துல போய் செஞ்சு எதையோ ஒன்றை மாட்டி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அந்த நோக்கத்தையே இழந்து போய் அப்புறம் பல ஆண்டுகள் அதற்காக போராடி கொண்டு இருக்கிறதா இருக்கும். அப்ப தேவன் சில நேரத்தில் ஜெபத்திற்கான பதிலை உடனே கொடுக்காம உங்களை பாதுகாக்கிறாரு. சத்துரு கிட்ட இருந்து பாதுகாக்கிறாரு, பாவத்திலிருந்து பாதுகாக்கிறாரு, உங்களுடைய குடும்பத்தினுடைய அழிவிலிருந்து உங்களை பாதுகாக்கிறாரு. ஆமென். அப்ப அந்த தாமதம் உங்களுக்கு வராம எனக்கு வராம போயிருந்தா நம்ம ஒருவேளை மரித்து கூட போயிருப்போம். பிசாசனுடைய கையில சிக்கி நம்ம எப்பயோ அழிஞ்சு போயிருப்போம். அதனால தேவன் என்ன பண்றாரு, நீங்க கேட்கும் போது அந்த பதில் கொடுக்காம அவருடைய நேரத்துல உங்களுக்கு அந்த பதிலை கொடுத்து உங்களை அவர் காப்பாற்றுகிறார். நல்ல கரங்களை தட்டுங்களேன்.
அடுத்தது, ஜெபம் தாமதம் வருவதற்கான காரணம் தெரியுங்களா? அந்த ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ள நீங்க இன்னும் ஆயத்தமாகல, நான் இன்னும் ஆயத்தமாகல. அப்ப என்னை அவர் உருவாக்குகிறார். உங்களை உடைக்க வேண்டிய காரியத்துல உடைக்கணும், உங்களை எடுத்து போட வேண்டிய காரியத்துல எடுத்து போடணும், உங்களை உருவாக்க வேண்டிய காரியத்துல உருவாக்கணும். அப்ப அதற்காக தேவன் என்ன பண்றாரு? சில நேரங்களில் தாமதத்தை அவர் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில அவர் அனுமதிக்கிறார். ஏன்னா திருதிப்புன்னு ஒரு காரியத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொன்னா அந்த ஆசீர்வாதத்தினுடைய மேன்மை எனக்கு தெரியாம போயிடும். அப்ப ஆண்டவர் எங்களை உங்களை உருவாக்குகிறார். அப்ப அந்த உருவாக்குவதற்கு அவருக்கு காலதாமதம் தேவையில்ல, உங்களுக்கு எனக்கும் தான் காலதாமதம்.